கேட்குறேன், அது எப்படி
இல்லை சார், நான் பண்ணல சார், பாப்பா தான். ஏன் குடிச்சிங்க? பதில் சொல்லுங்க. இந்த மாதிரி மிஸ்டர் ரோமியோல இருக்குமா சார்? ஆக்சுவலாக வச்சு செய்கிறாங்களா?
இல்லை, பிரபுதேவா சார் வந்து ரெண்டு மூணு டபுள் ஆக்ஷன் அதில், சரிங்களா?
ஓகே,
அதில் வந்து இவங்க வந்து வச்சு செய்வாங்க.
அந்த படத்துலையுமா?
ஆமாம்,
ஏன் அப்படி பண்ணுறாங்க எல்லாம்?
நீங்கள் தான் சொல்லணும்.
இது என்ன
நம்ம இங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து மது ஒழிக்கணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்லேருந்து எல்லாம் போராடுறோம்.
Okay sir.
First நைட்டுன்றது ஒரு வாழ்க்கையை தொடங்குற விஷயம்.
ஆமாம் சார்,
பாலும் பழமும் கொடுத்து தான் பார்த்துருக்கோம். நீங்களும் சரக்கு ஊத்துற மாதிரி, அதுவும் பொண்ணு கையில.
ஆமாம் சார்.
புதுமையான கேள்வியா இருக்குங்க.
நீங்கள் குடிப்பீங்களா சார்?
இல்லை, நான் குடிக்க மாட்டேன்.
அப்படியா சார்? நம்ம சிலரில் பாதி பேர் குடிப்பீங்கன்னு நினைக்கிறேன்ல.
இல்லை, ஆம்பளைங்க குடிக்கிறது நம்ம வந்து இப்போ தடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க குடிக்கிறது.
இல்லை, ஆம்பளை பொம்பளைலாம் வேறுபாடு பார்க்க வேணாம் சார். குடினா எல்லாருக்கும் ஒன்று தான் சார். அது இதில் வந்து ஆண் பெண்ணு பிரிக்கவே வேணாம். நமக்கு என்னெல்லாம் இருக்கோ அது அவங்களுக்கும் உரித்தானது தான். நம்ம அப்படி பார்த்துட்டு இருக்கிறோம். குடியை ஆதரிக்கலை, ரைட்டுன்னு சொல்ல வரல. ஆனால் நம்ம குடித்தா அவங்களும் குடிக்கலாம். நம்ம குடிக்கக்கூடாது தப்புன்னு அட்வைஸ் பண்ணுறதா இருந்தால் ஆம்பளைக்கும் பண்ணலாம், பொம்பளைக்கும் சேர்த்தே பண்ணலாம்.
இல்லை, நீங்க அதை ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்களே, அதை தான் கேட்குறேன். அது எப்படி?
இல்லை சார், நான் பண்ணல சார், பாப்பா தான்.
ஆமா.
என்ன கேட்கவே
ஏன் குடிச்சிங்க? பதில் சொல்லுங்க.
இல்லை, இப்போ இப்போ ஐடி ஐடி ஃபீல்டு வந்ததுல இருந்து பெண்கள் இப்படிதான் இருக்காங்கன்ற மாதிரி காட்டுறீங்களா?
டைரக்ட் ஜூஸ் கொடுத்து குடிக்க சொன்னாரு.
இப்போ இருக்க ஐடி ஃபீல்டு வந்ததுக்கு பிறகு
என்ன சார்? என்ன சார்? ஆ,
இது இது போஸ்டர் டீகோடிங் மாதிரி இருக்கே.
இந்த
நம்ம அடுத்த கேள்விக்கு போனால் ரொம்ப நல்லா இருக்கும்.
அப்படிலாம் இல்லை சார். ரொம்ப நாளாகவே குடின்றது இருக்குது சார். நம்ம ஊரில் சாராயன்ற பேரில் குடிச்சிட்டு இருந்தோம். இப்போ பாரில் வந்து ட்ரிங்க்ன்ற பேரில் குடிக்கணும். குடின்றது ரொம்ப நாளாகவே காலம் மது மதுபானம் அந்த காலத்துலேயே வந்து திராட்சை ரசம் டூ தௌசண்ட் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து ஜீசஸ் கூட குடிச்சிருக்கிறாரு. நிறைய குடின்றது ரொம்ப நாளாகவே இருக்குது சார் இண்டஸ்ட்ரியில்.
அப்போ ஜீசஸ் குடிச்சாருன்னா நம்மளும் குடிக்கலாம்.
அப்படி கிடையாது சார். அது தெரியல என்ன அப்படி கிடையாது. சோமபானம்னு ஒன்று நம்ம ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் டைமில் கூட இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக நம்ம புராணங்களில் படித்து வச்சு சொல்கிறேன். குடின்றது ரொம்ப நாளாகவே இருக்குது. அது இப்போ பேர் மாறுது. மெக்டொனால்ட்ஸ் என்ன கிங்ஃபிஷர்னு பேர் மாறி இருக்குது. அப்போ வந்து சோமபானம்னு வெறுமனே சிம்பிளாக அழைச்சிட்டு இருந்தாங்க.
ஸோ பத்திரிகையாளர்
நீங்கள் குடித்தது என்ன பிராண்டுன்னு கேட்குறாங்க.
எனக்கு தெரியல சார்.
Yes sir.
அதே போல பத்திரிகையாளர்கள் வந்து கிசு கிசு கேட்டீங்க.
ஆமாம்,
பத்திரிகையாளர்கள்லாம் கிசு கிசு எழுதுறது தான் இருக்காங்களா?
அப்படி கிடையாது சார். சும்மா
நீங்க நீங்க பத்திரிகையாளர் கேட்டீங்களா? அதுக்காக கேட்குறோம்.
ம்
ஒருத்தருடைய வெளியே புகஞ்சாதான் அது வந்து தெரியும். வெளியில புகையறதுக்கு முன்னாடி யாருமே அதை தொட மாட்டாங்க, டச் இருக்காது. vijay antony சார் சைட்ல இருந்து ஏதோ புகையுது அப்படின்னா மட்டும்தான் அது கிளம்பும் பூதமா.
அப்படி கிடையாது சார். இப்போ நான் இது வரைக்கும் எந்த புகைச்சலுமே இல்லாமல் என்னை தூக்கி பெரிய உயரத்தில் வச்சுருக்கிறீங்க. நான் சின்ன வயசில் ஒரு டிவி ஆட் ஒன்று பார்த்தேன். ரோட்டில் வந்து ஒரு பேம்ப்ளேட் ஒருத்தர் சின்ன ப்ரோஷர் மாதிரி கொடுத்துருந்தாங்க ஸ்கூல் பசங்க எல்லாமே. ஒரு டீச்சர் வந்து இப்படி கொடுக்காதீங்க, அது நீங்கள் கசக்கி கொடுங்க, அப்போ தான் விரித்து படிப்பாங்கன்ற மாதிரி நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி பொதுமக்கள் நீங்கள் அப்படி பண்ணல. பொதுமக்களுக்கு வந்து சின்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா ஈஸியாக நார்மல் விஷயத்தை நீங்கள் சொல்கிறத காட்டிலும் அதில் ஏதாவது சின்ன குதர்க்கமாக நீங்கள் ஒரு வார்த்தை எழுதுனீங்கன்னா அது டக்குன்னு ஈஸியாக ரீச் ஆகுன்றதுக்காக எங்களை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக நீங்கள் கஷ்டப்பட்டு சம்டைம் கிசு கிசு எழுதுவீங்க. உங்களை தப்பாக சொல்லல, நீங்கள் நல்லது தான் பண்ணுறீங்க.
அதே போல
இப்போ இந்த வீடியோ வைரல் வீடியோ தான் கண்டிப்பா.
அப்படி
அதே போல அதே போல சா சாங்ல கூட ஒரு டைலாக் அந்த இது பார்த்துருப்பீங்க, பொண்ணுங்களை வந்து சாமியே வந்து இது பண்ணா அவங்களுக்கே சனி பிடிக்கும் கடவுளுக்கே அப்படின்ற மாதிரி இருக்கும்,
இப்போ நம்ம
பொண்ணுங்களோட சண்டை போட்டால் கடவுளுக்கே சனி.
சனி பிடிக்கும் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லியிருப்பீங்க.
அது தெளிவாக சொல்லுங்கள். பொண்ணுங்களோட சண்டை வச்சா கடவுளுக்கே சனி. ஆமாம் சார். பெண்களை வந்து அந்த இடத்துல வைக்கணும், தாய்மார்களை ஈஸியாக எடுத்துக்கூடாது, சண்டை போட்டிங்கன்னா நீங்கள் காலி அப்படின்னு பெண்களை உயர்த்தி பேசியிருக்கோம் சார்.
கடவுளுக்கே அந்த நிலைமை தான்.
ஆமாம் சார், பெண்கள்கிட்ட நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆமாம் ஆமாம்,
எல்லாரும் கை தட்டிட்டாங்க. சூப்பர். லிரிக்ஸ்லாம் கவனிச்சிருக்கீங்களே, ஒரு தடவை தானே கேட்டோம்.
பரவாயில்ல, ஒரு தடவை தான் பாட்டு போட்டோம், கவனிச்சிட்டிங்க.
எப்படி பாருங்க இம்பாக்ட்.
அதான்
அடுத்த கேள்வி.
சார். எனக்கு எனக்கு yes sir, mic mic yes sir.
Vijay Antony sir,
Mic.
இந்த மைக்கில் பேசுங்க அப்படியே எல்லாரும்.
பல படங்களை வந்து நீங்கள் வந்து மூடி டைப்பாக ஒரு மாதிரி லைஃபே வெறுத்தாமல் தான் நீங்கள் நடிச்சிருக்கீங்க.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம் சார்.
ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த வெத்தலை சாங்கில் வந்து காலை தூக்கி அந்த ஃபென்டாஸ்டிக்காக ஒரு டான்ஸ் போட்டிருக்கீங்க.
Thank you sir. Thank you
எப்படி அந்த டான்ஸ் வந்து நீங்கள் ரிஹர்சல் பண்ணி பண்ணீங்களா? இதில் வந்து நீங்கள் எப்படி லவ் ஸ்டோரின்றீங்க, எப்படிப்பட்ட க ஸ்டோரி இது லவ்?
சார். ஆக்சுவலாக மாஸ்டர் தினேஷ் மாஸ்டர் தான் அதை ஃபுல்லாக கொரியோ பண்ணாங்க. ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்ஸ் கொடுத்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சார், சினிமான்றது டக்குன்னு ஒரே ஷாட்டில் அந்த ஃபோர் அண்ட் ஹாஃப் மினிட்ஸ் பண்ணுறது இல்லை சார். இந்த இந்த ஒரு ஸ்டெப்பை நான் பண்ணுறதுக்கு ஒரு பத்து ப்ராக்டிஸ் பண்ணி லெவன்த்து டேக் தான் ஓகேவாக இருக்கும். அப்படியே நல்லா மேனேஜ் பண்ணி கொடுத்துருக்காங்க தவிர்த்து I'm a very normal poor dancer only. But நல்லா கோரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க. அவங்க வச்ச கேமரா ஆங்கிள், நான் தனியாக ஆடினா வீக்காக தெரியக்கூடாதுன்றதுக்காக சுற்றி பத்து பேர் அதே ஸ்டெப் பண்ணுவாங்க. ஸோ நான் பண்ணுற சின்ன ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக மேக்னிஃபை ஆகி தெரியுது. அண்ட் நல்லா கோரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க. அவங்க கோரியோகிராஃபினால நான் நல்லா ஆடின மாதிரி தெரியுது ஆக்சுவலாக.
Vijay Antony sir, இப்போ வந்து இது இங்கே இங்கே நம்ம வந்து ஏற்கனவே வந்து மிஸ்டர் ரோமியோ பார்த்துருக்கோம், சரிங்களா?
எஸ் எஸ் ம்
அப்புறம் வந்து ரோமியோ ஜூலியட் பார்த்துருக்கோம், எல்லாம் லவ் ஸ்டோரி.
ம் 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 ஆமாம் சார்,
இப்போ வந்து ரோமியோன்னு எடுத்திருக்கீங்க. இந்த டைட்டில் வந்து அவங்களுக்கு தெரியுமா, இல்லை வந்து நீங்களா நீங்கள் பேசி முடிச்சிட்டிங்களா? அதுக்கப்புறம் வந்து அந்த கதையிலேருந்து மாறுபட்ட கதை ஏதாவது இருந்தால் தான் சார் மக்கள் வந்து ஈர்ப்பாக உள்ளே வருவாங்க.
ஆமாம் சார். ஆமாம்.
அது எப்படி சார் வந்து ஸ்கிரிப்டாக கொடுப்பீங்க?
ஆக்சுவலாக நம்ம தமிழ் சினிமாவில் டைட்டில் ஏதாவது ஓகே பண்ணுறதா இருந்தால் சார், நம்ம நினச்ச டைட்டிலாம் நம்ம யூஸ் பண்ண முடியாது. அது முறையாக நம்ம வந்து ப்ரொடியூசர் கவுன்சிலில், ஃபிலிம் சேம்பரில் அனுமதி வாங்கி அந்த ப்ரொடியூசர்கிட்ட என்ஓசி வாங்கி தான் சார் பண்ண முடியும். அப்படி தான் நம்ம பண்ணோம். கண்டிப்பாக மிஸ்டர் ரோமியோ கதையிலேருந்து இது வேறுபட்டிருக்கும். இதில் வந்து ஹீரோ வந்து தீயா லவ் பண்ணுறான் பொண்ணை, பொண்ணு வந்து வச்சு செய்கிறா. இந்த மாதிரி மிஸ்டர் ரோமியோவில் இருக்குமா சார்? ஆக்சுவலாக வச்சு செய்கிறாங்களா?
இல்லை, பிரபுதேவா சார் வந்து ரெண்டு மூணு டபுள் ஆக்ஷன் அதில், சரிங்களா?
ஓகே.
அதில் வந்து இவங்க வந்து வச்சு செய்வாங்க.
அந்த படத்துலையுமா?
ஆமாம்,
ஏன் அப்படி பண்ணுறாங்க இல்லை?
நீங்கள் தான் சொல்லணும்
இது என்ன மிஸ்டர் ரோமியோ டிஸ்கஷன் அவ்வளோ போய்கிட்டு இருக்கு.
ஏன் மிருணா ஒரு நிமிஷம் அவங்கள்ட்டே மைக் தரேன், ஏன் அப்படி பண்ணுறீங்க?
எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. டைரக்டர் ஒன் இயர் ஒர்க் பண்ணியிருக்காரு இந்த ஸ்கிரிப்ட் எழுத. நீங்கள் அவர்கிட்ட.
இல்லை ஜென்ரலாகவே நானுமே கேட்குறேன். ஆக்சுவலாக நானும் பல இது கேள்விப்படுறேன். இந்த பொண்ணுங்கன்னா நீ ரொம்ப கொஞ்சம் இது பண்ண தான் செய்றீங்க, கொஞ்சம் கவனமாக பாவம் சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுங்க. ஓகேவா சார்?
சார். இப்போ நீங்கள் கேட்டீங்க ஏதாவது கிசு கிசுன்ட்டு, இப்போ நான் கேட்குறேன். இப்போ நீங்கள் வந்து ஸ்டேஜில் சொன்னீங்க என் ஆளுன்னீங்க, ஹீரோயினை நம்ம ஆளு இல்லை சார், ஆள் இல்லை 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 ஆளுன்னு சொன்னீங்க.
யார் நம்ம ஆளுன்னு சொன்னேன் சார், உங்களை விட்டு கொடுக்கல, கேளுங்க.
இருங்க சார், இருங்க இருங்க சார், நம்ம ஆளுன்னு இல்லை சார், இல்லை இல்லை நீங்கள் நீ நீங்கள் வீடியோ எடுத்து கூட பார்த்துக்கலாம்.
இல்லை இல்லை சார் சார் நம்ம ஆளுன்னு உங்களையும் சேர்த்துக்கிட்டேன், உங்களுக்காக பேசினேன் சார், உங்களுக்காக பேசினேன். என்ன சார்?
ஆளுன்னு
ஏன் ஆளுன்னா சொன்னேன்,
இல்லை, ஏன் ஆளுன்னு சொல்ல, ஆளுன்னு சொன்னீங்க.
நம்மால் நம்மாள்னு சொன்னேன் சார்.
சரி சரிங்க, ஓகே சரி, ஓகே சார்.
உங்களுக்கே சேர்த்து பேசியிருக்கேன் நான்.
ஆளுன்னு ந- நம்ம ஆளுன்னு நம்ம ஆளுன்னு சொல்லிட்டீங்க சார்.
அடுத்த அடுத்த வைரல் வீடியோ ரெடி. என்னங்க?
அவங்க ஏன் சார் வந்து எதுக்கு எடுத்தாலும் நான் இல்லை நான் இல்லைன்றாங்க?
எனக்கும் அதான் சார், ஷூட்டிங் ஆரம்பத்துலேருந்தே கேட்குறேன். நான் உரிமையாக பேசுகிறேன், அன்பாக பேசுகிறேன், ஏன் ரெஸ்பான்ஸ் வர மாட்டேங்குது?
சார் நான் அன்பாக தானே சார் பேசினேன். நான் என்ன எனக்கு கொஸ்டினே கேட்கல.
இல்லை, அவங்க என்ன கேட்குறாங்க, ஹீரோ வளைஞ்சு வளைஞ்சு வராரு, அன்பாக பேசுகிறாரு, நீங்கள் ஏன் ரியாக்ஷன் கம்மியாக கொடுக்குறீங்கன்னு கேட்குறாங்க.
ஏன் அப்படி தான் ரியாக்ஷன் கம்மி பண்ணி கொடுக்க சொன்னாங்க.